வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நமது யூடியூப் சேனல் பக்கத்தில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு லீடிங் ஹைபர் வேர் ஹவுஸில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பத்தொம்போது வகையான லொக்கேஷனுக்கு கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, டென்த்து குறைஞ்சபட்சம் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே twelfth, I T I, any degree complete பண்ண எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, picker and packer and billing இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு இருபத்தஞ்சி வயசுல இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு பத்தொம்போது வகையான லொக்கேஷனுக்கு இருக்குது. எந்தெந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் வேளச்சேரி, காட்டுப்பாக்கம், விருகம்பாக்கம், பெருங்குடி, ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் சின்னம்மாபாளையம், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் சிங்காநல்லூர், சூலூர், போத்தனூர், திருச்சியில் வாரகநேரி, சேலத்தில் குமாரபாளையம், தூத்துக்குடி, ஒசூர், வேலூர், மதுரை, செங்கல்பட்டில் எஸ்பி கோவில் இந்த லொக்கேஷன்லாம் கரண்ட்டாக வேக்கன்சி இருக்குது. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷன் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கு பார்ட் டைமும் இந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிக்கலாம், ஃபுல் டைமாக இருந்தாலும் இந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுடைய மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும். வீக்லி ஒன் டே ஆஃப் கொடுத்துருக்காங்க. One day sick leave, one day casual leave. அதே பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுடைய சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஐயாயிரத்தி எழுநூறுபாலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் உங்கள் கையில் இருக்கும். வீக்லி ஒன் டே ஒரு டே ஆஃப். அதுக்கப்புறம் ஆண்கள் மட்டும் தான் பார்ட் டயத்தில் ஒர்க் பண்ண முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூக்கு டிஸ்பிளே தெரியிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா அவங்ககிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு டைரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. அதனால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.